ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى أيضا في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اتقوا الله وقولوا قولا سديدا. قال رسول الله صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக அனைத்து புகழும் அகிலங்களை படைத்து பரிபக்குவப்படுத்துகிற ஏகநாயகன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. அவனுடைய கருணை அன்பும் அகிலத்திற்கு அருள்கொடையாக அனுப்பப்பட்ட அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் குடும்பத்தவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த தூய்மையான இஸ்லாமிய மார்க்கத்தை தங்களுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்று கடைபிடித்து வாழுகிற ஒவ்வொரு நல்ல அடியார்கள் மீதும், குறிப்பாக இறைவனுடைய அருள் நிறைந்திருக்கிற இந்த ரமலானுடைய மாதத்தில் நன்மைகளை எதிர்பார்த்தவர்களாக இரவு பொழுதில் நின்று வணங்கியவர்களாகவும் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மார்க்க சொற்பொழிவை கேட்பதற்காக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் வல்ல ரஹ்மானின் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவ பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய அடிப்படை அம்சமாக இருக்கிற நபிமார்களை குறித்து பேசுவதற்காக நபிமாருடைய வாழ்க்கை வரலாறு என்கிற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது. நபிமார்களுடைய வாழ்வை, அவருடைய வாழ்க்கை நிலையை நாம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக அறிந்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதன் முஸ்லிமாக தன்னுடைய ஈமானில் முழுமை பெற வேண்டும் என்றால் அடிப்படையான ஆறு விஷயங்களை அவன் உறுதியாக நம்ப வேண்டும்.
அல்லாஹ்வை நம்ப வேண்டும், நபிமார்களை நம்ப வேண்டும், மலக்குகளை நம்ப வேண்டும், வேதங்களை நம்ப வேண்டும், மறுமை நாளை நம்ப வேண்டும். இன்னும் இந்த உலகத்தில் நடைபெறக்கூடிய அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்துதான் நடக்கிறது என்கிற விதியை நம்ப வேண்டும். இந்த ஆறு விஷயத்தையும் ஒரு மனிதன் எப்பொழுது முழுமையாக நம்புகிறானோ அப்பொழுதுதான் அவன் முழுமையான ஈமானை அடைய முடியும். அப்படிப்பட்ட அந்த ஆறு விஷயங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய நபிமாருடைய வரலாறைத்தான் தலைப்பாக எனக்கு வழங்கி இருக்கிறார்கள். நபிமாருடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியிலே ஏராளமான இறை தூதர்களை அனுப்பியிருக்கிறான். எந்த அளவிற்கு இறை தூதர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்றால், திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் பத்தி பத்தாவது அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஏழாவது வசனத்திலே சொல்லித் தருகிறான், வலிக்குல்லி உம்மத்தி ரசூல், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் இறைவன் தூதர்களை அனுப்பியிருக்கிறான். எந்த சமுதாயத்திற்கும் அல்லாஹ் தூதரை அனுப்பாம இருந்ததே கிடையாது. எல்லா சமுதாயத்திற்கும் அல்லாஹ் தூதரை அனுப்பியிருக்கிறான். இப்ப நமக்கான இறை தூதர் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் தான் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் இறை தூதராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால எந்த இறை தூதர்களும் வரமாட்டார்கள். அவர்கள் தான் இறுதியான முத்திரையான இறை தூதராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னால் எல்லா சமுதாயத்திற்கும் எல்லா மொழி பேசக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் தூதர்களை அனுப்பியிருப்பதாக திருமறை குர்ஆனின் வழியாக சொல்லித் தருகிறான். எந்த அளவிற்கு அல்லாஹ் தூதர்களை அனுப்பியிருக்கிறான் என்றால், ஒரே காலகட்டத்தில் ஒரு பகுதியில் ஒரு இறை தூதர் இருப்பார், இன்னொரு பகுதியில் ஒரு இறை தூதர் இருப்பார். அந்த வரலாறுகளை எல்லாம் நபிமாருடைய வாழ்க்கை என்கிற அடிப்படையில் பின்னாடி நம்ம ஒவ்வொன்றாக பார்ப்போம். அப்போ ஒரே காலகட்டத்தில் கூட பல நபிமார்கள் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அனுப்பப்பட்டிருக்கிற செய்தியை திருமறை குர்ஆனில் நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப எல்லா சமுதாயத்திற்கும் எல்லா மொழி பேசக்கூடியவர்களுக்கும் இறைவன் தூதர்களை அனுப்பியிருக்கிறான். நாம ஹதீஸ்கள்ல பார்க்கிற பொழுது லட்சத்திற்கும் அதிகமான தூதர்களை அல்லாஹ் அனுப்பியிருப்பதாக நாம ஹதீஸ்களின் வழியாக கூட அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப அந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை தூதர்களை என்ன செஞ்சிருக்கிறான்? அனுப்பி வைத்திருக்கிறான். அப்படி அனுப்பப்பட்ட இறை தூதருடைய அனைவருடைய வரலாறும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் எல்லா நபிமாருடைய வரலாறை அல்லாஹ் சொல்லல. நீங்கள் குர்ஆனிலேயும் நபிகளாருடைய வாழ்க்கை ஹதீஸ்களிலேயும் எடுத்து படித்து பார்ப்போம் என்றால் உலகத்தில் அனுப்பப்பட்ட அத்துணை நபிமாருடைய வரலாறுகளையும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா என்ற கிடையாது.
சில நபிமார்கள் எண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு இருபத்தைந்து நபிமாருடைய பெயர்கள் குரானிலேயும் ஹதீஸிலேயும் கூறப்பட்டிருக்கிறது. அந்த இருபத்தைந்து நபிமாருடைய வாழ்க்கை வரலாறு முழுமையாக சொல்லப்பட்டிருக்கிறதா? அவர்கள் பிறந்ததிலிருந்து அவருடைய வாழ்க்கை முழுவதும் மரணம் வரைக்கும் அவருடைய வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் அப்படியும் இல்லை. சில இறை தூதருடைய வரலாறு கொஞ்சம் விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சில இறை தூதருடைய வரலாறுல சில செய்திகளை அல்லாஹ் சொல்லித் தர்றான். சில இறை தூதருடைய பெயர்களை மட்டும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இப்படியாக இருபத்தைந்து இறை தூதருடைய வரலாறு, இருபத்தைந்து நபிமாருடைய அந்த செய்தியை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தர்றான். இப்ப அந்த வரலாறுகளை தான் நம்முடைய உரையின் வழியாக அறிந்து கொள்ள போகிறோம். ஏன் இந்த செய்தியை நாம் அறிந்து கொள்ள போகிறோம் என்றால், அல்லாஹ் அந்த வரலாற்றை சொல்லுவதின் நோக்கம் அவருடைய வாழ்விலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எப்படி இறைவனுக்கு பயந்து நடந்தார்கள், சோதனைகள் வருகிற பொழுது எப்படி தன்னுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொண்டார்கள் என்று அவர்கள் அவருடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பாடத்தையும் படிப்பினையையும் அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து சீர்படுத்துவதற்காகத்தான் இந்த நபிமாருடைய வரலாறு இங்கே பேசப்படுகிறது. இந்த நபிமாருடைய வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நபிமார்கள் என்றால் யார் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். நபிமார்கள்னா யாரு? அவர்கள் நம்மை போன்ற மனிதர்கள் தான். அவர்கள் அல்லாஹ் ஒரு பெரிய அளவுல ஒரு வித்தியாசமான நிலையில் அல்லாஹ் படைக்கல. இறை தூதர்கள் என்பவர்கள் யார் என்றால் நம்மை போன்ற மனிதர்கள் தான் இறை தூதர்களாக தேர்வு செய்யப்பட்டார்கள். மனிதனுக்கு என்னென்ன நிலைகள் இருக்கிறதோ, பலகீனங்கள் இருக்கிறதோ, குணாதிசயங்கள் இருக்கிறதோ அனைத்தும் அந்த இறை தூதர்களுக்கும் இருந்தது. இறை தூதர்களுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், மனைவிமார்கள் இருந்தார்கள், அவர்களுக்கு பசி இருந்தது, அவர்களுக்கு தேவை இருந்தது, அவர்களுக்கு கவலை இருந்தது, அவர்களுக்கு மகிழ்ச்சி இருந்தது. இப்படி மனிதர்கள் நாம் எதையெல்லாம் இந்த உலகத்திலே சந்திக்கிறோமோ அனைத்தையும் நபிமார்களும் சந்தித்தார்கள். அவர்கள் மனிதர்கள் தான். மனிதர்களை தாண்டி அவர்களுக்குன்னு ஒரு பெரிய ஒரு நிலையில் அல்லாஹ் அவர்களை படைக்கல. அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்ன என்றால், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவர்களுக்கு செய்திகள் வரும். அல்லாஹ் அவர்களை தேர்வு செய்து அவன் புறத்திலிருந்து இறை செய்திகளை, வகி செய்திகளை அனுப்புவான். சிலருக்கு அல்லாஹ் ஏடுகளாக, கித்தாப்புகளாக வழங்கியிருக்கிறான். சிலருக்கு அல்லாஹ் கனவின் மூலமாக இறை செய்தியை வழங்கியிருக்கிறான். இப்படி இறைவனிடமிருந்து வரக்கூடிய இறை செய்திகளை மக்களுக்கு மத்தியிலே போதிக்க வேண்டிய, எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில்தான் இறை தூதர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். அப்படிப்பட்ட இறை தூதர்கள் சில சந்தர்ப்பங்களில் இறைவனுடைய அருளால் அவர்களுக்குனே உள்ள ஆற்றல் கிடையாது, இறைவனுடைய அருளால் சில சந்தர்ப்பங்களில் சில இறை தூதர்கள் சில அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார்கள். அப்படி என்னென்ன அற்புதங்களை எந்தெந்த இறை தூதர்கள் நிகழ்த்தி நிகழ்த்தி காட்டினார்கள் என்பதை குறித்து நாம் அந்த வரலாறுகளில் பின்னாடி ஒவ்வொரு தூதர்களாக பார்க்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்வோம். சில சந்தர்ப்பங்கள்ல சில அற்புதங்களை நபிமார்கள் என்ன செஞ்சாங்க? இறைவனுடைய அருளால் செய்து காட்டினார்கள். மனிதனுடைய சக்திக்கு அப்பாற்பட்டு அந்த அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார்கள். இதுதான் தூதருடைய நிலையை தவிர வேற எந்த ஒரு நிலையிலும் அல்லாஹ் நமக்கு தூதர்களை பற்றி எடுத்து சொல்லல. இப்ப நபிமார்கள் என்பவர்கள் மனிதர்கள் தான். அவர்கள் இறைவனிடமிருந்து வரக்கூடிய செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட தூதர்கள் சில சந்தர்ப்பங்களிலே அல்லாஹ்வுடைய அருளினால் சில அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார் காட்டியிருக்கிறார்களே தவிர வேற எந்த ஒரு அம்சத்தையும் அல்லாஹ் இறை தூதர்களை பற்றி நமக்கு எடுத்து சொல்லல. அப்படிப்பட்ட இறை தூதருடைய அந்த வரலாறுகள்ல நாம முதல் இறை தூதராக இருக்கக்கூடியவர்கள் யார் என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதல் மனிதராகவும் இருக்கிறார். அவருடைய சந்ததிகள் தான் நாம. நாம இன்றைக்கு பல்கி பெருகி எழுநூறு கோடி பேர் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இந்த எழுநூறு கோடிக்கு எழுநூறு கோடி மக்களுடைய தகப்பன் யார்? ஆதம் தான். அவர் தான் வித்து. அந்த விதையின் மூலமாக உருவானவர்கள் தான் நாம எல்லாருமே. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதல் மனிதராகவும் இருக்கிறார், முதல் இறை தூதராகவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து நபிகளாருடைய வாழ்க்கையில ஹதீஸ்கள்ல இருந்து இருக்கக்கூடிய செய்தி என்ன, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதை நாம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்வோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து நாம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அகமது என்கிற கிதாப்ல நாலாயிரத்தி எழுநூத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபு மூசல் அன்சாரி என்கிற ஒரு நபித்தோழர் என்ன செய்யறாரு? இந்த செய்தியை சொல்கிறார். என்ன சொல்றாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பூமியினுடைய அனைத்து பகுதிகளில் இருந்தும் மண்ணை எடுத்துக்கொண்டு அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதிலிருந்து என்ன செய்தி நமக்கு விளங்குது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண்ணால், களிமண்ணால் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த களிமண்ணை அல்லாஹ் எப்படி ஒரே இடத்திலிருந்து எடுத்தானா என்றால் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ மூசா அன்சாரி சொல்கிறார், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு அல்லாஹ் பூமியினுடைய அனைத்து பகுதிகளிலிருந்தும் ஒருபடி மண்ணை எடுத்து தன்னுடைய கரத்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான் என்றால், இந்த பூமியெல்லாம் படைத்ததற்கு பின்னால் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்படுறாங்க. பூமியை படைச்சிட்டான், பூமியினுடைய நீர் அனைத்து அம்சங்களையும் படைத்து விட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன செய்யறான்? படைத்திருக்கிறான் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதே பொருள்பட திருமறை குர்ஆன்ல ஒரு செய்தி நம்ம பார்க்கலாம். பதினைந்தாய பதினஞ்சாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வழக்கது ஹலக்னல் இன்சான மின் சல்சாலின், சேற்றிலிருந்து கருப்பு களிமண்ணால் வடிவமைத்து நாம் மனிதனை படைத்தோம். சேற்றிலிருந்து கருப்பு களிமண்ணால் நம்ம என்ன செஞ்சோம்? மனிதனை படைத்திருக்கிறோம். அப்ப முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நாம எல்லாம் பிறந்திருக்கிறோம். ஆனா முதல் மனிதர் பிறப்பு பிறப்புக்குள்ளவரா பிறந்தவரான்னு கேட்டா இல்ல, அவர் படைக்கப்பட்டவர். எப்படி படைக்கப்பட்டாரு? அல்லாஹ் சொல்றான், அவர் சேற்றிலிருந்து களிமண்ணால் என்ன செய்ய அவரை எடுத்து வடிவமைத்து மனிதனை நாம் படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். பூமியினுடைய அனைத்து பகுதிகளிலிருந்தும் நாம் மண்ணை எடுத்து அவரை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், படைத்திருக்கிறோம் என்று சொல்றான். அப்படி பூமியிலிருந்து அனைத்து பகுதியிலிருந்து மண்ணை எடுத்து படைத்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு நாம கண்ணுக்கு முன்னால சில செய்திகளை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா? உலகத்தில் வாழுகிற எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரியான உருவ அமைப்பை கொண்டிருக்கிறார்களா, குணாதிசயங்களை கொண்டிருக்கிறார்களா என்றால் நிச்சயமா கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம ஒரு நிலையில இருப்போம். நம்முடைய உடல் அமைப்பு, நம்முடைய உடல் கூறு அமைப்பு ஒரு மாதிரி இருக்கும். இதே நீங்க சைனாவுக்கு எடுத்து போய் பாருங்க, அப்படியே டோட்டல் டிஃபரெண்டாக, ஒட்டுமொத்த வித்தியாசமாக அவருடைய முகத்தை பார்த்தாலேயே இவர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள் இல்லை அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே போல ஆப்பிரிக்காவில் உள்ளவங்களை போய் பாருங்க, அவர்கள் ஒரு மாதிரி இருப்பாங்க. அமெரிக்கர்களை போய் பாருங்க, அவர்கள் ஒரு மாதிரி இருப்பாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியில் வாழுகிற மக்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஒருத்தரும் ஒரே மாதிரி நிலையில் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உருவ அமைப்புல வேறுபட்டு இருக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். அப்ப இதை உண்மைப்படுத்தக்கூடிய வகையில அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம இன்னைக்கு ஒப்பீடு செய்து பார்க்கலாம். எப்படி ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் மண்ணை இடைத்து எல்லா ஜீன்களையும் ஒட்டுமொத்தமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்குள்ள வச்சுதான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். எல்லா பகுதியிலிருந்து மண்ணை எடுத்து எல்லா மனிதனுடைய ஜின் ஜீன் இருக்கா இல்லையா, அந்த ஜீன் மூலமாகத்தான் மனுஷன் உருவ அமைப்புல எல்லாத்துலயும் வேறுபட்டு இருக்கிறான். எல்லாத்துக்கும் வித்தாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக வைத்துத்தான் ஒட்டுமொத்த மனித குலத்தை என்ன செஞ்சிருக்கிறான், படைத்திருக்கக்கூடிய செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தருகிறான். அதே போல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டாங்கல்ல, அவர்கள் படைக்கப்பட்ட நிலையை நம்மள மாதிரி ஒப்பீடு செய்து கொள்ளக்கூடாது. இன்னைக்கு நாம உயரத்துல எத்தனை அடி இருக்கிறோம்? நாம ஒரு ஆறு அடி இருப்போம், அவ்வளவுதான். அதிகபட்சம் போனா ஆறு அடி இருப்பான். ஒரு ஏழு அடி ஏழு அடிக்கு இருந்தான்னு வைங்க, உலக கின்னஸ் புத்தகத்தில் அவன் பேர பரிந்துரை செஞ்சு நாம என்ன செஞ்சிருவோம், ஏழு அடி இருந்தாலே உலக அதிசயம் நம்ம நினைப்போம். ஏன்னா சமகாலத்தில் வாழுகிற பொழுது மனிதனுடைய உயரம் எவ்வளவுதான், ஆறு அடியாகத்தான் இருக்கிறது. ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைக்கும் பொழுது எத்தனை நிலையில படைத்தான் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியில மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உயரம் எந்த அளவிற்கு இருந்தது என்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைக்கிற பொழுது அறுபது முழங்களாக அல்லாஹ் படைத்தான். ஆறு அடிக்கு படைக்கல. அறுபது முழம் என்றால் ஒரு முழத்தை நாம அளவீடு செய்வோமா இல்லையா? ஒரு முழம் என்பதே ஒரு அடிக்கிட்ட என்ன செஞ்சுட்டு வந்துடும். அப்போ அறுபது முழம் என்றால் அந்த உயரத்தை நீங்க கற்பனை செய்து பாருங்க, எந்த அளவிற்கு உயரத்தோடு அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்கிற செய்தியை நாம பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றாங்க, அவர் அறுபது முழங்களாக படைக்கப்பட்டிருக்கிறார். அப்படி படைத்து விட்டு இறைவன் என்ன சொன்னானா ஆதம்கிட்ட, ஆதமே நீங்க மலக்குமாரிடத்திலே செல்லுங்கள், மலக்குமாரிடத்திலே சென்று அவர்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லுங்க. அந்த சலாம் தான் அவர்கள் நீங்கள் சலாம் சொன்ன பிறகு பதில் வாழ்த்து சொல்வார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வாழ்த்தும் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சலாமும் உங்களுடைய சந்ததியினருடைய சலாமாக வாழ்த்தாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு என்ன செய்யறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மலக்குமாரிடத்தில் அனுப்புறான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க, மலக்குமார்கிட்ட போய் அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது கருணை பொழியட்டும் என்று என்ன செய்யறாங்க, சலாம் சொல்றாங்க. சலாம் சொன்ன உடனே மலக்குமார்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் அவர்களுக்கு பதில் வாழ்த்து சொல்கிறார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், உங்கள் மீது இறைவனுடைய சாந்தியும் பொழியட்டும் கருணையும் பொழியட்டும் என்று என்ன செய்றாங்க, வாழ்த்தை சேர்த்து சொல்றாங்க. அப்படி வாழ்த்தை சேர்த்து சொல்ல சொல்லிவிட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, இதற்கு பின்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்கல்ல, மனித படைப்பு என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலிருந்து தொடங்கி இன்று வரைக்கும் மனிதனுடைய உருவத்திலேயும் அழகிலேயும் அவன் குறைந்து கொண்டே தான் இருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைச்சது மாதிரி நம்ம இல்லை. அவங்க படைக்கப்பட்ட லட்சோப லட்ச வருஷம் ஆகி போச்சு. அவங்க படைக்கப்பட்ட காலத்திலிருந்து படிப்படியாக இன்றைக்கு வரைக்கும் என்னதான் அழகிலேயும் உருவத்திலேயும் குறைந்து கொண்டே இருக்கிறோம். அப்படி குறைந்து குறைந்து ஆறு அடி ஆயிட்டோம். இப்ப நம்ம குறைந்து குறைந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவனை பார்த்தீங்கன்னா ஏழு அடிக்கு இருப்பான். ஒரு ஆயிரம் வருடத்திற்கு முன்னாடி உள்ள எலும்பு கூட கண்டுபிடிக்கிறான், ஏழு அடி இருக்கிறது என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய சொன்னதாக அபூ ஹுரைரா சொல்றாங்க, அவர்கள் உருவத்திலேயும் அழகிலேயும் குறைந்து கொண்டே இருக்கிறார்கள் என்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே போல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களா இல்லையா, அவர்களை குறித்து அவர்களை குறித்து சஹீஹுல் புகாரியில ஒரு செய்தி இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கலக்கல்லாஹு ஆதம வ குரத்திஹி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தன்னுடைய முகச்சாயலிலே படைத்திருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி படைச்சிருக்கிறான்? அல்லாஹ் அல்லாஹ்வுடைய முகச்சாயலிலே படைத்திருக்கிறான் என்ற செய்தி இன்னொரு இடத்துல அதற்கு வலுவூட்டக்கூடிய விதத்துல முஸ்லிம் என்கிற ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒரு செய்தி முப்பத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன செய்தி? நீங்கள் ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டீர்கள் என்றால், ஏன்னா ஒரு கோப தாவத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வருமா இல்லையா? அப்படி சண்டையிடக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் கூட நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யாதீங்க, முகத்திலே அறைந்து கொள்ளாதீர்கள். முகத்தில் அடிக்கக்கூடாது. ஏன் முகத்தில் அடிக்கக்கூடாது தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏனென்றால் ஆதமை இறைவன் அவனுடைய முகச்சாயலிலே படைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய சாயலிலே படைத்திருக்கிற காரணத்தினால் நீங்க என்ன செய்யக்கூடாது, ஒரு சாபங்கள் சண்டை வரக்கூடிய நேரத்தில் கூட நீங்க முகத்திலே அறையக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, சொல்லித்தரக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஆதம் நபி தொடர்பாக வரக்கூடிய செய்திகள் இவைகள் எல்லாம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே சிறந்த நாள் எது தெரியுமா? வெள்ளிக்கிழமை தான். சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே சிறந்த நாளாக எந்த நாள் இருக்கிறது? வெள்ளிக்கிழமை இருக்கிறது. ஏன் தெரியுமா? அந்த வெள்ளிக்கிழமை தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சது எப்பந்தான்? வெள்ளிக்கிழமை தான் படைக்கிறான். அதே போல அந்த வெள்ளிக்கிழமை தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன செய்யறான்? சுவனத்திற்குள்ளே அனுப்புகிறான். அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய துணை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் சுவனத்திற்குள் அழைத்த நுழைத்தது எப்போ? வெள்ளிக்கிழமை தான். அதே போல அந்த சுவனத்திலிருந்து தவறு செய்த காரணத்தினால் அந்த சுவனத்திலிருந்து அல்லாஹ் அவர்களை வெளியேற்றினாம்ல, அப்படி வெளியேற்றப்பட்ட நாளும் வெள்ளிக்கிழமையாகத்தான் இருக்கிறது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, சொல்லித் தருகிறார்கள். அப்ப வெள்ளிக்கிழமை சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே வெள்ளிக்கிழமை தான் சிறந்த நாள் என்று என்ன செய்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் நம்ம ஹதீஸ்களில் இருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த செய்தியை நம்ம ஒரு சுருக்கமாக பார்த்திருக்கிறோம். அவங்க எப்படி படைக்கப்பட்டாங்க, அவர்களை அல்லாஹ் எப்படி எந்த உருவத்தில் எந்த சாயல்ல படைத்திருக்கிறான் அப்படிங்கக்கூடிய செய்திகளை பார்த்தோம். இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக எல்லாத்தையும் படைத்து விட்டு மனிதனை படைக்க வேண்டும் என்று அந்த நிலை வரும் பொழுது மனிதனை படைக்கக்கூடிய செய்தியை மலக்குமாரிடத்தில் அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? வ இதுகால ரப்புக மலாய்க்கத்திஹி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி கலீஃபா. நான் பூமியிலே கலீஃபா மனிதர்கள் என்கிற ஒரு படைப்பை படைக்க போகிறேன் என்று என்று செய்றான் மலக்குமார்கள்ட்ட இந்த செய்தியை சொல்றான். இந்த செய்தியை நீங்க சூரத்துல் பகரா ஆள் ஆள சூரத்துல் பகராவில் முப்பதாவது முப்பதாவது வசனத்திலிருந்து நீங்க பார்த்து கொண்டே வரலாம். அல்லாஹ் இந்த வரலாறுகளை பூரா வரிசையா சொல்றான். இந்த பூமியில நான் என்ன செய்ய போறேன், ஒரு கலீஃபாவை, இந்த பூமியில ஒரு படைப்பை, மனிதர்களை படைக்க போறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ மலக்குமார்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் என்ன செய்றாங்க, அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல, அவங்களுடைய கருத்தியலை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இறைவா, நாங்கள் தான் நீங்கள் நீ படைத்ததிலேயே உன்னை தூய்மையானவர்கள் என்று நினைத்திருக்கிறோமே, நீ உன்னை நாங்கள் போற்றி புகழ்கிறோமே, உன்னை தஸ்பீக் செய்கிறோமே, உன்னை வணங்குகிறோமே, நாங்கள் உன்னை தூய் தூய்மையான முறையிலே வழிபட்டு கொண்டிருக்கிறோமே. அப்படி இருக்கும் பொழுது பூமியிலே குழப்பத்தை விளைவித்து இரத்தத்தை சிந்தக்கூடிய ஒரு படைப்பை இறைவா நீ படைக்க போகிறாயா என்று மலக்குமார்கள் என்ன செய்றாங்க, கேட்கிறாங்க. இந்த இறைவனுக்கும் மலக்குமார்களுக்கும் நடந்த உரையாடலை அல்லாஹ் திருமறை குர்ஆனின் வழியாக சூரத்துல் பகரா என்கிற அத்தியாயத்தில் நம்ம பார்க்க முடியும். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்விற்கு இவர்கள் பதில் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இன்னி ஆலமும் ஆலா தாலமும், நீங்கள் அறியாதவற்றை நான் அறியக்கூடியவன். உனக்கு நான் நான் படைத்த படைப்பு தான் நீ. மலக்குமார்கள் என்றாலும் கூட இறைவன் படைத்த படைப்பு தானே. அவர்களுக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் தெரியுமா? ஒண்ணும் தெரியாது. அல்லாஹ் எதை சொன்னாலும் அதுதான் தெரியுமே தவிர மற்ற அறிவு அவர்களுக்கு கிடையாது. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியதான் அவருடைய வேலையை தவிர வேற அவர்களுக்கு பிரத்யேகமான ஒன்றை அல்லாஹ் என்ன செய்ய உண்டாக்கல. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்கள் அறியாதவற்றை நான் அறியக்கூடியவனா இருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்றான் தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாமா அல்லாஹ் அழைக்கிறான். அழைச்சி வா அல்லம ஆதம அஸ்வாஜு குல்லஹா, ஆதமிற்கு உலகத்தினுடைய அனைத்து பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான், எல்லா பொருட்களுடைய பெயரையும். இன்னைக்கு நாம அவருடைய சந்ததிகளாக இருக்கிறோம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஃபேன் பேர் வைக்கிறோமா இல்லையா? இப்ப இது இங்க ஃபேனுன்னு பேர் வச்சிருக்கிறோம், ஆதமுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு தான். இது மைக்குன்னு பேர் வச்சிருக்கணும் வைங்க, ஆதமுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு தான். ஒரு பில்டிங் கட்டுறோம், வீடுன்னு பேர் வைக்கிறோன்னு வைங்க, எல்லா பொருட்களுடைய பேர்களையும் ஆதமுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான், ஒன்னையும் விடல. அந்த அறிவினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு நாம் என்ன செய்யறோம்? ஒவ்வொரு பொருட்களுடைய பெயர்களை கண்டறிந்து இன்றைக்கு பெயர் வைத்திருக்கிறோம் என்றால் அன்றைக்கு ஆதமனுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு அறிவின் வெளிப்பாடு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? இன்னைக்கு ஒவ்வொரு பொருட்களுடைய பெயரை கற்றுக் கொடுத்திருக்கிறோம். கற்று ஒவ்வொரு பொருட்களுக்கும் அந்த பெயர்களை நம்ம வைக்கிறோம். அவருக்கு அவருக்கு இறைவன் கற்றுக் கொடுத்த அறிவு. அப்ப எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தா அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன செஞ்சான்? ஒரு சிறந்த இடத்திற்கு நகர்த்தி வந்துட்டான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்தினான் என்றால் மலக்குமார்களை கூப்பிடுறான். ஏன்? மலக்குமார்கள் தானே சொன்னாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதனை படைக்கிற பொழுது அப்செக்ஷன் தெரிவிச்சது அவங்க தானே. பூமியில குழப்பத்தை விளைவிச்சு ரத்தத்தை ஓட்டக்கூடியவர்கள்னு சொன்னாங்கல்ல. அப்ப அல்லாஹ் என்ன செய்றான், அவர்களுக்கு புரிய வைப்பதற்காக, எல்லாத்திற்கும் நான் தான் என்பதை புரிய வைப்பதற்காக அல்லாஹ் என்ன செய்றான், மலக்குமார்களை அழைத்து சில பொருட்களுடைய காட்டி இந்த பொருட்களுடைய பேரை கேட்கறான். பொருட்களுடைய பேரை காட்டா அவங்க என்ன செய்வாங்க, மலக்குமார்கள் எப்படிப்பட்டவர்கள், அல்லாஹ் எதை கற்றுக் கொடுத்தானோ அதைத்தான் அவர் தெரிந்தவர்கள். அவங்க சொல்றாங்க, இறைவா நீ எனக்கு எதை கற்றுத்தந்தாயோ அதுதான் எங்களுக்கு தெரியும், எங்களுக்குன்னு பெரிய இது அறிவு இல்லை. எதையெல்லாம் நீ சொல்லி கொடுத்தாயோ, எதையெல்லாம் எங்களுக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. இந்த பொருட்களுடைய பெயர்களை நீ எனக்கு கற்றுத்தரல, கற்றுத்தராத ஒன்றை இடத்தில் கேட்டால் நான் எப்படி சொல்லுவேன் என்று என்ன செய்றாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இறைவா நீ தான் தூய்மையானவன், எங்களுக்கு தெரியாது என்று என்ன செய்றாங்க மலக்குமார்கள் இறைவனிடத்தில் பதில் சொல்கிறார்கள். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அழைத்து இதனுடைய பெயர்களை சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, ஒவ்வொரு பொருட்களுடைய பேரையும் அப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு பின் ஒன்னாக என்ன செய்றாங்க சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இதாவது இதனுடைய பேர் இது, இதனுடைய பேர் இது என்று என்ன செய்றாங்க, அல்லாஹ் எவைகளையெல்லாம் காட்டி அதனுடைய பெயர்களை கேட்டானோ அனைத்து பொருட்களுடைய பெயர்களையும் என்ன செஞ்சாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்றாங்க கற்றுக் கொடுக்கிறார்கள். அவங்க எடுத்து சொல்றாங்க. இப்படிப்பட்ட நிலையில் அல்லாஹ் என்ன செய்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு சிறந்த ஒரு கண்ணியமான இடத்துல அவர்களை என்ன செஞ்சான், ஒரு சிறந்த படைப்பாக அல்லாஹ் படைத்தான். அது மட்டும் இல்லை, அதற்கு பின்னாடி அல்லாஹ் என்ன செஞ்சான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்தான். அப்ப மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்தான். அப்ப அந்த அந்தஸ்தை கொடுத்து அதற்கு பின்னால் அல்லாஹ் சுவனத்துல தங்க வைத்தான். அதற்கு பின்னால் சில சம்பவங்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தர்றான். அது என்னென்ன செய்திகள் என்பதை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நாளைய உரையில தெரிந்து கொள்வோம் என்று சொல்லி இன்றைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கேள்வி கேட்கணுமா?
சொல்லப்பட்டதுல இருந்து ஒரு கேள்வி.
சரி, இப்போ சொல்ல இப்போ பயான் பண்ணதுலேருந்து ஆண்களுக்கு ஒரு கேள்வி, பெண்களுக்கு ஒரு கேள்வி, அப்படிதானே?
பெண்களுக்கு ஃபஸ்ட்டு.
பெண்களுக்கு முதல்ல ஒரு கேள்வி கேட்டுருவோமா? அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறுபது முழங்கள அறுபது முழத்தில் எல்லாம் என்ன செஞ்சான் அவருடைய உயரத்தில் படைச்சிருக்கிறான் அப்படிங்கக்கூடிய செய்தி நான் சொன்னேன்னா இல்லையா? அதனுடைய அறிவிப்பாளர் யார்? நான் வந்து அந்த அறிவிப்பாளர் அந்த அறிவிப்பாளருடைய பெயரையும் நான் என்ன செஞ்சிருந்தேன், குறிப்பிட்டிருந்தேன். அந்த அறிவிப்பாளருடைய பெயர் என்ன என்பதுதான் கேள்வி. இன்ஷா அல்லாஹ் அதை நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். அதே போல ஆண்களுக்கான கேள்வி என்னன்னு கேட்டா,
பெண்கள் பெண்கள் முடியட்டும்.
இன்னொரு பெண்களுக்கு உள்ளது இன்னொரு
அது பெண்கள் பெண்கள் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் ஆண்கள் இப்போ எழுதி தருவாங்க.
ஆ அப்படியா?
ஆமாம், ஒரு நிமிஷத்தில்.
பெண்கள் கேள்வி இன்னொரு சொல்லிடுங்க.
ஆ பெண்களுக்குரிய கேள்வி என்னன்னு கேட்டா, நான் பயான் பண்ணும் பொழுது அறுபது மூலமாக என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைச்சான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக எந்த நபி தோழர் அறிவித்தார்?
ஒரு நிமிஷம்.
சார், அடுத்து ஆண்களுக்கான கேள்வி.
எல்லாரும் யார்கிட்டையுமே கேட்க வேண்டாம், நீங்களே தனிப்பட்ட முறையில் எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி கூடுதலாக சொல்லிக்கிறோம். ஒரு ஆர்வத்துக்காக தான் செய்கிறோம்,
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், அவசரம் ஆண்களுக்கு
அதை எழுதிக்கிட்டேன்.
ஒரு ஆர்வம்.
வேண்டாம் வேண்டாம், அவங்க எந்திரிச்சு கேட்டு எழுதட்டும்.
சரி, நான் பயானில் ஆண்களுக்கான கேள்வி. நான் பயானில் சொல்லும் பொழுது வழிக்குள்ளி உம்மத்தி ரசூல், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் இறை தூதர் அனுப்பப்பட்டார்கள் அப்படின்னு அந்த அத்தியாய அந்த அத்தியாயமும் வசனமும் அதான் கேள்வி. எத்த எந்த அத்தியாயம் எத்தனாவது வசனம்?
ஆ, ஆண்களுக்கு ஆண்களுக்கு உண்டான கேள்வி புரிஞ்ச இன்னொரு சொல்லிக்கிடுங்க, அவங்களுக்கு புரியல.
இல்லை, அந்த அத்தியாயத்தினுடைய நம்பரை சொல்லி தான் நான் பயன் பண்ணேன்.
ஆமாம், அதான் அதான் கேள்வி, கேள்வி அதுதான். ஆ, அவ்வளோதான். முடிஞ்சு.